Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வரலட்சுமி பூஜை வந்துட்டுருக்கு இல்லையா, அதுக்கு நைவேத்தியம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான அரிசி பருப்பு பாயசம், ரொம்பவே சாஃப்டான கோதுமை அப்பம், ரொம்ப ஈஸியான நெய் கொழுக்கட்டை, நல்ல கரகரப்பான கிறிஸ்பியான பருப்பு வடை, அதோட சுண்டல். இந்த அஞ்சு நைவேத்தியமுமே ஒரு மணி நேரத்துக்குள்ளால பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி பருப்பு பாயசம் தான். ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி குருணை. இதை நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டாக வாணலியில் பச்சை வாசனை போய் நல்ல மணம் வரணும், கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவு வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல கொஞ்சமாக கலர் மாறியாச்சு, நல்ல மணம் வந்துடுது. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ரெண்டு தடவை களைஞ்சிட்டு மூங்குற அளவு தண்ணி விட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சி வேகும். இல்லை சாதம் வைக்கும்போதே மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா ஜோராக வெந்துருது. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொதிக்க விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் வெல்லம் சேர்த்துக்கிறேன், முக்கால் கப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்ல வெல்லம் தான். வெல்லத்தில் குப்பை இருந்தால் நல்லா கரையை விட்டு வடிகட்டிட்டு அப்புறம் விடணும். இது பச்சை வெள்ளை வாசனை போக கொதிக்கட்டும். பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சாச்சு பாயசம். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறினதும் இதில் பால் சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஆறிடுத்து இப்போ ஒரு டம்ளர் பால் விட்டுக்கிறேன். பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சூடு பண்ணி முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து இதில் சேர்த்தா நம்ம சூப்பரான அரிசி பருப்பு பாயசம் ரெடி. ரொம்ப ரொம்ப பழமையான பாயசம் இது. அந்த காலத்தில் எல்லாருமே இதுதான் பண்ணுவாள். அப்பத்துக்கு ஒரு கப் வெல்லத்தை மிக்சியில் சேர்த்துருக்கேன். அதுக்கு முக்கால் கப்பு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஏலக்காய் பொடி, ஒரு வாழைப்பழம் கட் பண்ணது, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சின்னு வரலாம். அரைச்ச அப்பா மாவை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்சியை கால் டம்ளர் தண்ணி விட்டு அலம்பி இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் பூர்ண நெய் கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிடலாம் பூர்ணத்தை. தேங்காய் பூர்ண கொழுக்கட்டைக்கு இந்த கப்பில் முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லம் கரைஞ்சதும் தேங்காய் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் வெல்லம் எடுத்த கப்பில் ஒரு கப்பு வழிய வழிய ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து ஒரு நிமிஷம் வரட்டிக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரம் வற்றி பாகோடு சேர்ந்து கொஞ்சம் வரலணும்.
இது நல்லா வறண்டாச்சு, ரெடியாக எடுத்து இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு ட்ராப் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா நம்ம பூர்ணம் ரெடி. இதை உடனே வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சூடு ஆறினதும் உருண்டையாக பிடிச்சிக்கலாம்.
அப்பத்து மாவு பத்து நிமிஷம் ஆயாச்சு. பாருங்க, கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்குது. இப்போ அப்பமாக்கலாம். அப்பக்காரையில் நெய்யும் எண்ணெயுமா விட்டுருக்கேன். அதில் மாவை ஃபில்லப் பண்ணி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் மேலே வேக விட்டதும் இதை அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வெந்து கொஞ்சம் செவப்பானதும் இதை எடுத்துடலாம். நம்ம சூப்பரான அப்பம் ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸி, நல்ல ஃப்ளஃபியாக ஜோராக வரும், சாஃப்டாகவும் இருக்கும். பிள்ளையார் சதுர்த்திக்கு, கோகுலாஷ்டமிக்கெல்லாம் இதை மாதிரியே பண்ணலாம்.
பூர்ணம் நல்லா சூடு ஆறியாச்சு. இதை நல்லா சின்ன சின்னதாக உருட்டி மாதிரி உருட்டி போட்டு ஃபுல்லாக உருட்டியாச்சு.
கொழக்கட்டைக்கு அரிசி ஊற வச்சு அரைச்சி மேல் மாவு கிளறியும் பண்ணலாம்.
இது நெய் கொழுக்கட்டையாக தான் பண்ண போகிறேன். இது ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு பிஞ்சு உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா குழச்சிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவு குழச்சி பொரிச்சு எடுக்கிறதுக்கு நெய்யும் எண்ணெயுமா வச்சுருக்கேன். தனியாக நெய்யும் வச்சு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ காஞ்சாச்சு. இந்த தேங்காய் பூர்ணத்தை இந்த மாவில் சேர்த்து ஃபுல்லாக கோட்டார மாதிரி ஜஸ்ட்டு டிப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் ட்ராப் பண்ணலாம். ஒன் பை ஒன்னாக போடணும். நீங்கள் மொத்தமாக ஒரே சமயத்தில் போட முடியாது. ஜஸ்ட்டு இதை இந்த மாதிரி இப்படி ரெண்டு தடவை இப்படி திருப்பி விட்டாலே வெந்துடும். பாருங்க, இப்போ நம்ம தேங்காய் பூர்ணம் நெய் கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே போல் எல்லா பூர்ணத்தையும் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக எல்லாமே வெந்து எடுத்தாச்சு. நல்லா இந்த மாதிரி எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். நம்ம சூப்பரான நெய் கொழுக்கட்டை ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, தெரியறதா? ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். கோதுமை மாவில் செஞ்சுக்கிறதுனால ஹெல்த்தியும் கூட. காபூல் சன்னா சுண்டலுக்கு நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இப்போ இது முங்குற அளவு தண்ணி விட்டு குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வடைக்கு
முக்கால் மணி நேரம் வெந்நீர் விட்டு நனைச்சி வச்சிடலாம். அதுலேயே ஊறிடும்.
இந்த டம்ளர்லேயே கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மிளகா வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, நாலு கருவேப்பிலை, ஹாஃப் டீஸ்பூன் உப்பு,
ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்து
தண்ணி விடாமல் கரகரப்பாக அரைச்சின்னு வரேன். நாலு பல்ஸு விட்டு இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போது இந்த மாவில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, மாவு உதிர் உதிராக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இதை கொஞ்சம் அழுத்தி அழுத்தி உருண்டையாக பிடிச்சி லேசாக தட்டிட்டு காஞ்ச எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கணும். நல்ல கிறிஸ்பியான வடை கிடைக்கும்.
மாவில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொம்ப தடியாக இல்லாமல் மீடியமாக திக்னஸில் வடையாக தட்டி எடுக்கும்போது ரொம்பவே கிறிஸ்பியான சூப்பரான வடை கிடைக்கும். மீதி உள்ள மாவையும் இந்த மாதிரி வடையாக தட்டி எடுத்தாச்சு. நம்ம அருமையான கரகரப்பான ஆமை வடை ரெடி. முதல்லையே பருப்பை நனைச்சி வச்சுட்டு பாயசம், அப்பம், கொழக்கட்டை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வடையை தட்டுறத அந்த பருப்பு நன்னாவே ஊறிருக்கும்.
இதை கொண்டக்கடலை நல்லா குக்கரில் மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுத்தாச்சு. நல்லா பஞ்சாக வெந்திருக்கு. சன்னா சுண்டலுக்கு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி இதில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்து என்ன வெந்த சன்னாவை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் உப்பு, சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் சேர்த்தா ஒரு கலரி கலரி எடுத்தால் நம்ம சுண்டல் ரெடி.
ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சௌரியமாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக அஞ்சு பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுறதுக்கு வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.